Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணாத ஒரு hair dye வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்குங்க. இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பொருளை வச்சு சூப்பராக வந்து இந்த கண்மை மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தடவுன ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாம் டோட்டலாக கருமையாயிரும். அந்த அளவுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய hair dye தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சாதாரணமாக நம்ம கிச்சனில் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன பொருள் என்ன மெத்தடில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு தான் பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், நீங்கள் சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்திங்கனாவே உங்கள் தலைமுடி எல்லா பக்கமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதா கிடையாது. நல்லா அந்த நேர் மட்டும் எடுத்து டச்சப் பண்ணி விட்டிங்கனாவே போதும். அந்த அளவுக்கு முடி வந்து உங்களுக்கு கருமையாகும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்குதுன்னு. நீங்கள் என்ன தான் போட்டுட்டு இப்படி உதறினாலும் அந்த விரலை வந்து பிடிச்சது பிடிச்சது தான். அதே மாதிரி கையிலையும் பாருங்கள், இந்த மை இருக்கு இல்லையா, இப்போ இதை போட்டுட்டு நான் தண்ணியை மேலே விட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி அலசுனதுக்கப்புறமும் ஒரு துளி கூட போகாமல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், இது வாட்டர் ப்ரூஃபோடு உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மையாக வந்து ரெடியாகும். இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இதில் வந்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பொடியெல்லாம் எதுவுமே தெரியாது, அந்த பசை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான் இது. இந்த பொருளை வச்சு முக்கியமாக நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பவுடராக ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு எந்த hair டையும் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு தேவைப்படாது. அந்த அளவுக்குமே ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய hair dye தான் இது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ண ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாத்தையும் கருமையாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோங்க. என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி சமையலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பராக hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். hair dye வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எள்ளு. அந்த பொருள் வந்து நம்மளுக்கு இப்போ எல்லா சமையலுக்கும் பயன்படுத்தக்கூடிய எள்ளு தான் இன்றைக்கி வச்சு ஒரு hair dye வந்து சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த hair dye வந்து தலையில் ஒட்டுமா, அதிக நேரம் இருக்குமா, ரொம்ப நாள் தாங்குமா, பர்மனெண்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து அதிகமாக போட்டுகிட்டே வர்றப்ப நம்மளுக்கு ப நம்மளோட ஏஜை பொறுத்து, நம்மளோட தலையில் இருக்க சத்துக்கள் பொறுத்து, நம்மளுக்கு வேறு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராமல் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதுல தான் நம்ம போட்டுட்டு வர்றோம். யாருமே வந்து பர்மனெண்ட்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோவில் போட்டு காமிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பலன் கிடைக்குது அப்படின்னா நம்ம வந்து அடுத்தடுத்து போடுறப்ப அது நிரந்தரமாக ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதனால் தொடர்ந்து வந்து பண்ணுங்கள். எந்த hair dye வந்து உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த hair dye வந்து நீங்கள் பயன்படுத்துங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் எல்லாமே இயற்கையான ஹெர்பல் தான். அதனால் உங்களுக்கு வந்து பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் இயற்கையான பொருள் எல்லார் தலைக்கும் செட் ஆகுமான்னு தெரியாது. அதனால் ஒவ்வொன்றும் வந்து போட்டு பாருங்கள், எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போடுற இந்த இயற்கையான hair dye எல்லாமே வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய வயசு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து எண்பது வரைக்கும் கூட நம்ம சொல்ல சுருக்கமாக சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, எட்டு வயசு குழந்தை இருக்குது, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன hair dye வந்து அப்ளை பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். அவரி பொடி மருதாணி பொடி வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீசிங் அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா டைமிங் கம்மி பண்ணிக்கோங்க எந்த ஹேர் டேக்குமே, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சூப்பரான ஒரு கருப்பு எள்ளு வச்சு நம்ம hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். அதே மாதிரி நிறையா பேர் வந்து கேட்குற கேள்வி ஒன்று, இது வந்து ஒட்டவே ஒட்டாது, இதை வந்து நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிறத விட நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து போ பார்க்குற ஒரு ஒவ்வொரு ஹேர் டையும் சரி, எதுவுமே நம்ம வந்து இப்போ ஒரு கெமிக்கல் போய் வாங்குகிறோம் இல்லைங்களா, வெளியில் போய் நம்ம வந்து கெமிக்கல் வாங்குகிறோம். கெமிக்கல் வாங்கிட்டு வந்து பர்மனெண்ட்டாக ரெடி ஆகும்னா சொல்லி போடுறோம், அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், உடனே முடி வந்து கருப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம அதை வாங்கி போடுறோம். அதுக்கப்புறம் நாலு நாளில் வந்து போயிடுது, திரும்ப நம்ம வந்து மறுபடியும் வாங்கி போடுறோம். சைடு எஃபெக்ட் வருதான்னு கூட நம்ம அதை பார்க்குறதில்ல. அதைய வந்து இவ்வளவு கவர்ந்து நம்ம வாங்கி போடுறப்ப இந்த இயற்கையான hair dye எல்லாமே நீங்கள் பயன்படுத்தி தான் பாருங்களேன் எப்படி ரிசல்ட் வருது அப்படின்ட்டு, ஓகேங்களா? ரொம்ப பேசுனா அதிகமாக பேசுனான்னு சொல்கிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி சூப்பரான கருப்பு எள்ளை வச்சு எப்படி hair dye ரெடி பண்ணலாம், எந்த அளவுக்கு வந்து அது திக்காக வருது, எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்தரலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கு கொடுத்துட்டு வாங்க உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஃபேன் வச்சுக்கோங்க. ஃபேன் சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் வறுத்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெயிலில் கூட நல்லா சூடு பண்ணிக்கலாம். சப்போஸ் வெயிலில் சூடு பண்ணாத காரணத்தினால நம்ம வந்து கருப்பு எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பவுலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து விட்டுறலாம். நல்லா வெடித்து வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுபட்டு எடுக்கணும். நீங்கள் நல்லா சூடாக வெயில் நல்லா ஹீட் அடிக்கிறப்ப நல்லா வெயிலில் போட்டு நீங்கள் எடுத்து கூட அப்படியே கூட பொடி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டப்பியில் போட்டு வச்சுருக்கிறப்ப கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் இதை நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வெடிக்கிற பதம் வரும் பாருங்க, அப்போ வந்து நம்ம எடுத்துடணும்.
எண்ணெய் பசை பாருங்கள், அப்படியே ஆயில் நல்லா கலந்து வருது. எள்ளுனாவே உங்களுக்கு வந்து ஆயில் பசை அதிகமாக வரும். அவ்வளவுதான், நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம், புகை வருது. இப்போ இந்த ஃபேனில் இருக்கிற சூட்லேயே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி வறுபட்டு இருக்கையில் பார்த்திங்கன்னா உடனே நல்ல ஒரு black கலர் கிடைக்கும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிடச்சிருச்சுன்னு. இந்த மாதிரி நல்ல ஒரு கருப்பாக வந்து வறுபட்டு எடுத்துடணும். அவ்வளவுதான், ரொம்ப கருகுவெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு அது வறுபட்டுருச்சு அப்படின்னாவே இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இது நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு சுற்றி சுற்றி நல்லா ஒரு பொடி பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜார் வந்து ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மூடியில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். கை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கருப்பாகுது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த எள்ளு பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா நைஸாகவே அரைச்சாச்சு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜல்லடையில் போட்டு சலிச்சு கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து சலிக்க வேண்டியதில்லை, இது நல்லாவே வந்து ஃபைன் பேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு சலிக்க வேண்டியதில்லை, நம்ம அப்படியே கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பொருளெல்லாம் நம்ம சேர்த்த போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதை மீதி இருக்கிறத நம்ம ஒரு டப்பில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப இன்ஸ்டண்ட்டாக எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இந்த பவுலில் வந்து நம்மளுக்கு சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எள்ளு எண்ணெய். இந்த எள்ளு எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் பாட்டிலில். இந்த எள்ளும் எள்ளு எண்ணெயும் சேர்க்குறப்ப உங்களுக்கு பர்மனெண்ட்டாகவே உங்களுக்கு வந்து நேச்சுரலாக சூப்பரான ஒரு hair டைவுன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து இது சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு வந்து தேங்காய் விட இந்த மாதிரி எள்ளு எண்ணெயை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த hair டைக்கு வந்து எள்ளெண்ணெய் மெயினாக சேர்த்துனீங்க அப்படின்னா இந்த ரெண்டும் சேர்க்குறப்ப நம்மளுக்கு வந்து முடிக்கு ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்க போகிறோம். முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்து இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னா இந்த எண்ணெய் தான். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் எந்த அளவுக்கு முடி அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த பவுட்ரு சேர்த்துட்டு ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது எந்த அளவுக்கு அப்படின்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு black கலர் கொடுக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. தலையில் ஏதாவது இந்த தொற்று பிரச்சனை இருந்துச்சு, உச்சந்தலையில் சில பேர்த்துக்கு அரிப்பு வந்து இருந்துகிட்டே இருக்குது, தொற்று பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த hair dye வந்து சூப்பரான ஒரு வேலையை செஞ்சு கொடுக்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு hair dye தான் இது. இங்கே பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எள்ளு எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. இது மளிகை கடையிலேயே இப்போ கிடைக்குது நம்மளுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எள்ளில் இவ்வளோ ஒரு சூப்பரான விஷயமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இது வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப அருமையான ஒரு hair dye இது. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் டக்குன்னு கிளம்பணும் அப்படின்னா இதை நீங்கள் இந்த பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. போகிறப்ப நீங்கள் இதை ரெண்டையும் எடுத்து போட்டு நல்லா கலந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. சூப்பரான நேச்சுரலான ஒரு hair டைன்னு கூட சொல்லுவேன் நான். இது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த hair dye ரெசிப்பியை நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் தான் வந்து ரிசல்ட் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஷேர் பண்ணாமல் நம்ம சேனலை புதுசாக வர சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து ஒரு நல்ல ஒரு பியூட்டி வீடியோவோடு சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான வீடியோஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணப்படும். ஏதாவது கூ முடி தலைக்கு சம்மந்தப்பட்டது, ஃபேஸ் சம்மந்தப்பட்டது ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கேளுங்க. கண்டிப்பாக வீடியோ போடுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இப்போது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய் பாய். இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சோம், காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. hair dye வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.